கல்வாரிக்கு போகலாம் வாரீர், கல்வாரிக்கு போகலாம் வாரீர். என் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர். பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு இங்கே, நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. பொல்லா பகைவர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே, நல்லாயன் மீட்பர்தனை கொல்லும் வாதை காண. கல்வாரிக்கு போகலாம் வாரீர். சிவப்பங்கி தரித்தோராய் சிரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த ஞானன் தவிக்கும் முகத்தை பார்க்க. சிவப்பங்கி தரித்தோராய் சிரசில் முள்முடி பூண்டு தவத்தில் உயர்ந்த ஞானன் தவிக்கும் முகத்தை பார்க்க. கல்வாரிக்கு போகலாம் வாரீர். பார சிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாய் இருக்கின்ற கொடூரத்தை பார்த்திட. பார சிலுவை தனை தோளில் சுமந்து மிக கொடுமையாய் இருக்கின்ற கொடூரத்தை பார்த்திட. கல்வாரிக்கு போகலாம் வாரீர். என் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரீர். பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார். பழிகளை சுமத்தி பரிகசித்தார். எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. தாழா சிலுவை சுமக்க வைத்தார் உம்மை மாளா துயரால் துடிக்க வைத்தார். தாழா சிலுவை சுமக்க வைத்தார். விழுந்தீர் சிலுவை பழுவோடு மீண்டும் எழுந்தீர் துயர்களின் நினைவோடு. விழுந்தீர் சிலுவை பழுவோடு. தாங்கிட ஒண்ணா துயருற்றே உம்மை தாங்கிய அன்னை துயருற்றாள். தாங்கிட ஒண்ணா துயருற்றே. மறுத்திட முடியா நிலையாலே சீமோன் வருத்தினார் தம்மை உம்மோடு. மறுத்திட முடியா நிலையாலே. நிலையாய் பதிந்தது உம் வதனம் அன்பின் விலையாய் மாறின் சிறு துணியில். நிலையாய் பதிந்தது உம் வதனம். ஓய்ந்தீர் பழுவினை சுமந்ததனால் அந்தோ சாய்ந்தீர் நிலத்தில் மறுமுறையும். ஓய்ந்தீர் பழுவினை சுமந்ததனால். வெளி நீர் பெருக்கிய மகளிருக்கு அன்பு மொழி நீர் நல்கி வழி தொடர்ந்தீர். வெளி நீர் பெருக்கிய மகளிருக்கு. மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தீர் கால் ஊன்றி நடந்திடும் நிலை தளர்ந்தீர். மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தீர். உடைகள் களைந்திட உம்மை தந்தீர் இரத்த மடைகள் திறந்திட மெய்நொந்தீர். உடைகள் களைந்திட உம்மை தந்தீர். எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. பொங்கிய உதிரம் வடிந்திடவே உம்மை தொங்கிடச் செய்தார் சிலுவையிலே.
பொங்கிய உதிரம் வடிந்திடவே. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. இன்னுயிரகன்றது உமை விட்டு பூமி இருளில் ஆழ்ந்தது ஒளி கேட்டு. இன்னுயிரகன்றது உமை விட்டு துயருற்று துடித்தாள் உளம் நொந்து அன்னை உயிரற்ற உடலை மடி சுமந்து. துயருற்று துடித்தாள் உளம் நொந்து. ஒடுங்கிய உமதுடல் போதியப்பட்டு நீர் அடங்கிய கல்லறை உமதன்று. ஒடுங்கிய உமதுடல் போதியப்பட்டு. அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். முன்னர் பன்முறை உரைத்தது போல் நீர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தீர். இயேசுவுக்கே புகழ். முன்னர் பன்முறை உரைத்தது போல் இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர், மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர் மரித்து தங்கும் காட்சி மனதில் நில்லாதோ. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. அளவில்லா அன்பு அதிசய அன்பு ஆழம் அகலம் நீளம் எல்லை காணா அன்பு களங்கமில்லா அன்பு கருணை சேரன்பு. களங்கமில்லா அன்பு கருணை சேரன்பு கல்வாரி மலை எங்கும் கதறிடும் அன்பு. ஈடில்லா அன்பு இணையில்லா அன்பு இயேசுவின் உயிர் தந்த லட்சிய அன்பு ஆனந்த அன்பு அபூர்வ அன்பு.
ஆனந்த அன்பு, அபூர்வ அன்பு, ஆண்டவர் இயேசு நம் மீது கொண்டன்பு. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. எனக்காக மனு உரு தரித்த நல்லன்பு, எனக்காக தன்னையே உணவாக்கும் அன்பு, எனக்காக பாடுகள் ஏற்ற பேரன்பு, எனக்காக பாடுகள் ஏற்ற பேரன்பு, எனக்காக உயிரை தந்த தேவன்பு. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர், மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர் மரித்து தொங்கும் காட்சி மனதில் நில்லாதோ. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. எம்மையை நாங்கள் மறக்க விடு, எம்மையை நாங்கள் மறக்க விடு. கொஞ்சம் ஏனையோர் துன்பம் நினைக்க விடு. இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. பலியென உணவை தருகின்றோம், நீதம் பசித்தோர் குணவிட மறக்கின்றோம். பலியென உணவை தருகின்றோம், நீதம் பசித்தோர் குணவிட மறக்கின்றோம், கடமை முடிந்ததென நினைக்கின்றோம், கடமை முடிந்ததென நினைக்கின்றோம். எங்கள் கண்களை கொஞ்சம் திறந்து விடு இறைவா, இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா, இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பிற்கீடாக? எதை நான் தருவேன் இறைவா, எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பிற்கீடாக? எதை நான் தருவேன் இறைவா? குறை நான் செய்தேன் இறைவா, பாவக்குழியில் விழுந்தேன் இறைவா. குறை நான் செய்தேன் இறைவா, பாவக்குழியில் விழுந்தேன் இறைவா. கரையாம் பாவத்தை நீக்கிடவே, கரையாம் பாவத்தை நீக்கிடவே நீ கல்வாரி மலையில் இறந்தாயோ. எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் அன்பிற்கீடாக? எதை நான் தருவேன் இறைவா? பாவம் என்றொரு விஷத்தால் நான் பாதகம் செய்தேன் இறைவா. பாவம் என்றொரு விஷத்தால் நான் பாதகம் செய்தேன் இறைவா. தேவனே உம் திரு பாடுகளால், தேவனே உம் திரு பாடுகளால் என்னை தேற்றிடவே நீ இறந்தாயோ. எதை நான் தருவேன் இறைவா, உன் இதயத்தின் கீடாக எதை நான் தருவேன் இறைவா, எதை நான் தருவேன் இறைவா. என் இதய தெய்வமே என்னில் எழுந்து வா, என் இதய தெய்வமே என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணி உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே என்னில் எழுந்து வா. அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே என்னில் எழுந்து வா. வஞ்சம் கூறும் நண்பர் கூட்டம் உலகில் பல உண்டு. தன்னலமே உருவெடுத்து உலவும் நட்புண்டு. வஞ்சம் கூறும் நண்பர் கூட்டம் உலகில் பல உண்டு. தன்னலமே உருவெடுத்து உலவும் நட்புண்டு. ஆனால் இயேசுவே நல் நண்பன் நீரன்றோ. ஆனால் இயேசுவே நல் நண்பன் நீரன்றோ. என் இனிய நண்பா எழுந்து வா, என் இதய தெய்வமே என்னில் எழுந்து என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணி உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. பன்னிரு வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, பன்னிரு வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, கரங்களை விரித்தே கள்வனை போல், கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினால். வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. கண்ணீரை சிந்திய மனிதருக்கு அருள் பண்ணிய திருமகனே, கண்ணீரை சிந்திய மனிதருக்கு அருள் பண்ணிய திருமகனே, மன்னவர்க்காக தன்னுயிரை, மன்னவர்க்காக தன்னுயிரை இன்று மாய்த்திட கொண்டதினால். வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.
இயேசுவே உமக்கு புகழ். இயேசுவே உமக்கு நன்றி. மரியே வாழ்க, தாயே வாழ்க. Glory to God. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.